தமிழகத்தின் இன்றைய முக்கியமான செய்திகளில் ஒன்றான 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி பத்தி தான் இன்னைக்கு நாம விரிவா பார்க்க போறோம். மறுபடியும் தள்ளுபடி வருமா? நம்ம ஊர்ல நடுத்தர மக்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய நிம்மதியே நகைக்கடன் தள்ளுபடி தான். 2021ல ஒரு முறை தள்ளுபடி செஞ்சாங்க இல்லையா? இப்போ 2026 எலெக்ஷன் நெருங்குறதுனால மறுபடியும் இந்த தள்ளுபடி வருமான்னு எல்லாரும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. விடுபட்டவங்களுக்கும் புதுசா கடன் வாங்கினவங்களுக்கும் ஒரு நல்ல நியூஸ் வர வாய்ப்பு இருக்குன்னு அரசியல் வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. யாருக்கெல்லாம் கிடைக்கும்? ஆனா ஒரு விஷயம், இது எல்லாருக்கும் கிடையாதுங்க. முக்கியமா கூட்டுறவு பேங்க்ல அடகு வச்சிருந்தா மட்டும்தான் உண்டு. அதுவும் எப்படின்னா, உங்க ரேஷன் கார்டுல இருக்கிற எல்லாரோட கடனையும் சேர்த்து மொத்தம் 5 சவரன், அதாவது 40 கிராமுக்கு உள்ள இருக்கணும். 1 கிராம் அதிகமா இருந்தா கூட தள்ளுபடி கிடைக்காதுன்னு சொல்றாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன் சில பேருக்கு ரிஜெக்ட் ஆகுது? போன தடவை நிறைய பேருக்கு தள்ளுபடி கிடைக்காததுக்கு காரணமே சில கண்டிஷன்ஸ் தான். நீங்க கவர்மெண்ட் வேலையில இருந்தாலோ இல்ல வருமான வரி ஐடி கட்டுறவங்களா இருந்தாலோ கண்டிப்பா தள்ளுபடி கிடைக்காது. அதே மாதிரி ஒரே ஆதார்ல 2-3 பேங்க்ல லோன் போட்டிருந்தா அதையும் இப்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடுறாங்க. செக் பண்றது எப்படி? நம்ம பேர் லிஸ்ட்ல இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணதும் அந்தந்த பேங்க் வாசல்லையே நோட்டீஸ் ஒட்டுவாங்க. அப்படி இல்லனா இப்போ ஆன்லைன்லயே பாக்குற வசதி வந்துருச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி உங்க ஆதார், ரேஷன் கார்டு இதெல்லாம் பேங்க் அக்கவுண்டோட கரெக்டா லிங்க் ஆயிருக்கான்னு ஒரு வாட்டி பேங்க்ல போய் கேட்டுக்கோங்க. அதிகாரிங்க வீட்டுக்கு வருவாங்களா? ஆமாங்க, இதுல ஏமாத்த கூடாதுன்னு அதிகாரிங்க நேர்ல வந்து விசாரிப்பாங்க. நீங்க நிஜமாலே அந்த அட்ரஸ்ல தான் இருக்கீங்களான்னு பாப்பாங்க. அப்போ உங்க அடகு ரசீது, ரேஷன் கார்டு இதெல்லாம் கையில வச்சுக்கோங்க. நீங்க நேர்மையா கடன் வாங்கி இருந்தா எதற்கும் பயப்பட தேவையில்லை. இந்த தகவல் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.